தம்பி, இதில் எத்தனை இருக்கு?
ஒன்று.
இதில்?
ரெண்டு.
இதில்?
மூணு.
இதில்?
நாலு.
சரி, இப்போ இந்த பக்கம் 1 2 3 4 தானே? இந்த பக்கம் 1 2 3 4 எண்ணணும். ஆனால் ஒரே ஒரு காய் தான் எடுக்கணும். எதுலையாவது இருந்து ஒரு காய் எடுக்கலாம், எடுத்து நகர்த்தி வைக்கலாம். வை பாப்போம் பாப்போம். ஆ, எங்கே வைக்க போகிற?
இங்கே வைக்க.
இங்கே வச்சா இந்த பக்கம் 4 4 1 1 தானே இருக்குது. 1 2 1 1 இப்படி அப்படி வரக்கூடாது. 1 2 3 4 எண்ணணும். இந்த பக்கம் இருந்து எண்ணணும். இன்னும் ஒரு சான்ஸ் இருக்குது. வை பாப்போம். என்ன வைக்கல? ரைட், நீ போ, நீ வா வா, நீ வா வா. ட்ரை பண்ணி பாரு, ட்ரை பண்ணி பாரு, ட்ரை பண்ணி பாரு, ட்ரை பண்ணி பாரு. வை பாப்போம். 1 2 3 4 அப்படி தானே இருக்குது. இந்த பக்கம் இருந்து 1 2 3 4 வரணும். என்ன பாப்போம், வை பாப்போம் பாப்போம். அதை எடுக்கிற. சரி, எடுத்து எங்கே வைக்க போகிற? எங்கே? ஆ, அப்படி வச்சா 2 2 3 3 அப்படி தான் இருக்குது. அது சரி வராது. இன்னொரு சான்ஸ். ஆ, இன்னொரு சான்ஸ் இருக்குது. இன்னொரு சான்ஸ். அப்படி பார்த்தாலும் 2 2, இது மொத்தமாக நாலா? நாலுன்னு பார்த்தாலும் இங்கே 4 1 1 4 அப்படி தான் இருக்குது. அதுவும் சரி வராது. போ, நீ போ, அடுத்தாள் வா. சரி தம்பி, உனக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, சரியா? இதில் 300 ரூபா காசு இருக்குது, சரியா? இது சரியா செஞ்சால் உனக்கு 300 ரூபா கிடைக்குமா? இந்த இருக்குது, இந்த 300 ரூபா உனக்கு தான். ரைட், செய் பாப்போம் பாப்போம். இங்கெல்லாம் 1 2 3 4 தானே இருக்குது. இந்த பக்கம் இருந்து 1 2 3 4 வரணும். எடுத்து வையா பாப்போம். ஒரே ஒரு காயை மட்டும்தான் எடுத்து வைக்கணும். ம் ம், எண்ணி காட்டு பாப்போம்.
ஒன்று.
1 2.
ரெண்டு. மூணு.
அது மூணாவது.
நாலு.
இப்போ இது நாலில் இருக்குது. அப்போ 1 2 4ன்னு வந்திருக்கு. அது போல் இன்னும் ஒரு சான்ஸ் இருக்குது. சரி, சரி பாப்போம். ம், அப்படி வச்சா?
ஒன்று.
ஆ.
மூணு.
ஆ.
ரெண்டு.
ஆ, 1 3 2. அது போல் போ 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 போ. அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, அடுத்தாள் வா. தம்பி, நீ இதை சரியாக செஞ்சீங்கன்னா இதில் 300 ரூபா இருக்குது. இது உனக்கு தான். 2 சான்ஸ் தான் தருவேன். இதில் 1 2 3 4ன்னு இருக்குது. இந்த பக்கம் இருந்து 1 2 3 4ன்ற மாதிரி வரணும். எடுத்து போய் பாப்போம் பாப்போம்.
இப்போ எண்ணி காட்டு. 2 1 3 4 அப்படி தான் வந்திருக்கு. அது போல் இன்னும் ஒரு சான்ஸ் இருக்குது. சரி பார்ப்போம். அதை எடுத்து இப்போ எண்ணி காட்டு. இஞ்சால 3 2. நான் சொன்ன இந்த பக்கம் இருந்து 1. சரி, உனக்கு இன்னொரு சான்ஸ் தாரனே. இந்த பக்கம் இருந்து 1 2 3 4 வரணும். இந்த பக்கம் 1 2 3 4. இந்த பக்கம் தானே 1 2 3 4 இருக்குது. இந்த பக்கம் இருந்து 1 2 3 4 வரணும். வந்தால் உனக்கு 300 ரூபா காசு கிடைக்கும். இல்லை, ரெண்டு மூணாவது சான்ஸ் வந்ததுனால நான் 50 ரூபா எடுக்கிறேன். எடுத்துட்டு 250 ரூபா இருக்குது. அந்த 250 ரூபா உனக்கு கிடைக்கும். சரியா? பார்ப்போம். இப்போ என்ன வருது? 3 3 3 1. அது பிள்ளை வை, அது பிள்ளையா போயிட்டுது. சரி, எனவே இவங்க யாருக்குமே வெள்ளை இல்லாமல் போயிட்டுது. உங்களுக்கு யாருக்காவது இது எந்த காயை வச்சா எவிடத்த வரும் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கட்டாயமாக சொல்லுங்கள். சரியா? ரைட். இப்போ இதில் நான் பார்த்தேன் தானே, 1 2 3 4ன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு எண்ணிக்கொள்ள இல்லாமல் போயிட்டுது. ஏனெண்டா சரியாக செய்து கொள்ள இல்லாமல் போயிட்டுது. ரைட்டா? இந்த இப்படி தானே இருக்குது. செய்து கொள்ள இல்லாமல் போயிட்டுது. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கட்டாயமாக சொல்லுங்கள்.